எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது பீட்ரூட்டில் ஒரு சூப்பராக ஒரு ஜூஸ் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க, ரொம்ப ஹெல்த்தியான beetroot juice எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த beetroot juice வந்து பார்த்திங்க அப்படின்னா சாப்பிட்டோம் அப்படின்னா ஃபேஸ் வந்து நல்லா க்ளோவாக இருக்கும். ஹார்ட் ஃபங்க்ஷன் நல்லா சூப்பராக ஃபங்க்ஷன் ஆகும். நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. போனுக்கு ரொம்ப நல்லது. ஹீமோகுளோபின் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ரொம்ப ஹெல்த்தியான beetroot juice இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இளவரசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. beetroot juice பண்ண போகிறீங்க அப்படின்னா பீட்ரூட்டை வந்து ஒரு ஒன் ஹவருக்காவது தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஏன்னா வந்து அதில் நிறைய மண் இதெல்லாம் இருக்கும், மருந்தெல்லாம் போட்டு தான் வளர்ப்பாங்க. அதனால் அதனால் தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெருசு பெருசாகவே கட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் தான் நம்ம போட்டு வந்து இதை ஜூஸ் ஆக்க போகிறோம். ஸோ அதனால் இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கப்பு கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. இப்போது இதுக்கு நான் வந்து தேங்காய் பூ தான் வந்து இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கப் அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணி நம்ம ஜூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி துருவி வச்சுட்டு நீங்கள் அளந்துக்கலாம். இந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த உடைக்கும் போது இதில் தண்ணி இருக்கும் பார்த்திங்களா, அந்த தண்ணியை வந்து சேகரித்து வச்சுக்கோங்க ஒரு கிளாஸில். இதை நம்ம யூஸ் பண்ணி கூட ஜூஸ் அடிக்கலாம். ஸோ இதில் ரொம்ப கம்மியாக தான் அந்த தேங்காயில் தண்ணி இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பீட்ரூட்டை நம்ம சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காவை சேர்த்துக்கலாம். இந்த அளவுகளோடையே நீங்கள் செய்யுங்க. இது வந்து ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு உங்களுக்கு ஜூஸ் கிடைக்கும். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். இப்போது இதுக்கு அடுத்து நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காவை இந்த மாதிரி பொடிச்சு வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு கப் அளவுக்கு தண்ணி இப்போ சேர்த்து இதை மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சதுக்கு அப்புறமா இன்னொன்று ஒரு கப் அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ திரும்பி அந்த ஜூஸ் அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி ஜூஸ் அடிச்சுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய வடிகட்டியில் நல்லா வடிகட்டி இதை வந்து ஒரு கரண்டியை வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி இது பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் கிளாத்தில் கூட நீங்கள் அந்த இதை வந்து பீட்ரூட்டை போட்டு புழிஞ்சு விட்டுடலாம். ஸோ ரெண்டுமே நீங்கள் செய்யலாம். இப்போ இது வந்து நல்லா புழிஞ்சதுக்கு அப்புறமா பார்க்கலாம்.
இப்போது ஜூஸ் தயாராகிருச்சு. இப்போ நம்ம வந்து ஐஸ் சேர்த்துக்கலாம். டம்ளரில் வந்து ஒரு ரெண்டு இதுலேயுமே ஒரு நாலு நாலு ஐஸ் க்யூப் சேர்க்குறேன். ஐஸ் சேர்த்தோம் அப்படின்னா அந்த பீட்ரூட் வந்து ஸ்மெல் வந்து ரொம்ப பெருசாக இருக்காது. நல்லா சா அந்த ஜூஸ் குடிக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் ஜூஸு. இதில் ரெண்டு கிளாஸ் வந்து நான் ஊற்றிருக்கேன். ஆனால் மொத்தமாக மூணு கிளாஸ் வந்திருக்கு. இதுக்கு மேலே இன்னும் ரெண்டு ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். நம்ம ஏலக்காய் தூளெல்லாம் ஃப்ளேவருக்கு சேர்த்துருக்கோம், நல்லா வாசனையாக இருக்கும். நான் வந்து ஆப்ஷனலாக இந்த மாதிரி ஃப்ரூட் வந்து ஒரு பனானாவை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்க்குறேன். இது வந்து தேவையில்லை, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். ஐஸ் போட்டு நீங்கள் சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் போட்டு கலந்துட்டு நீங்கள் அந்த மாதிரி ஜூஸு குடிக்கலாம். ஸோ சூப்பரான ஒரு பீட்ரூட்டு கோகோனட் மில்க்லாம் போட்டு ஒரு ஜூஸ் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸ்கின் வந்து நல்லா ஃபேஸ் எல்லாம் நல்லா க்ளோவாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ஜூஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கு மார்னிங் சாப்பிடுங்க. காலையில் ஃபுட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஜூஸ் வந்து செஞ்ச உடனே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. கோகோனட் மில்க் நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் இது ரொம்ப நேரம் வெளியில் இருக்காது, அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, இந்த ஜூஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோட நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.